அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கண்ணியத்தில் நிறைந்தவர்களே, சிறந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலா கதுருடைய நாட்டத்துக்கு பின்னால அதிகமான மக்கள் வஃபாத்தாகிறாங்க கண்ணூரின் மூலமாக. மீண்டும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அல் ஐனு ஹக்குன், கண்ணூர் உண்மையானது. துத்ஹிலு ரஜுல ஃபில் கபர், இந்த கண்ணூர் ஒரு மனுஷனை கபரு கொண்டு போகும். வத்துத்ஹிலுல் இப்ல ஃபில் கிதிர், ஒரு கொழுத்த ஒட்டகத்தை பார்த்து கண்ணூர் பட்டால் அது அறுக்கப்பட்டு சட்டிக்கு வந்துடும் அல்லது செத்து போயிடும். ஒரு மனுஷன் வியாபாரத்தை பார்த்து கண்ணூர் பட்டால் அந்த மனிதன் லொஸ்டா போயிடுவார், கடன்காரனாக மாறுவார், நடு ரோட்டுக்கு வந்துடுவார். அன்பார்ந்தவர்களே, இந்த வீட்டில் அதிகமான சண்டைகள் வருவது இந்த கண்ணூரின் காரணத்தினால். அதிகமான ஆக்சிடென்ட் நடப்பது இந்த கண்ணூரின் காரணத்தால். பயங்கரமான நோய் வருவது இந்த கண்ணூரின் காரணத்தினால். பண்பார்ந்தவர்களே, இப்போ கணவன் மனைவி வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். ரோட்டில் போகும்பொழுது அந்நியர்களோட மற்ற மக்களோட கண்ணில் படு பா படுற அளவுக்கு இறக்கம் வைக்கக்கூடாது. அந்த கண்ணூர் பார்வைப்பட்டால் வீட்டில் அதிகமான சண்டை பிரச்சனை வந்துடும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கண்ணூர் பயங்கரமான உண்டு. எந்த அளவுக்குண்டா, எங்களோட வீட்டில் உள்ள செல்ல பிராணிகள் சாகும், எங்களோட ஜாயின்ஸ் எல்லாம் நோகும், அதே போன்று இடுப்பு கீழே வருத்தங்கள் வரும், அதிகமான கொட்டாவிகள் போகும், அதிகமாக தூக்கம் வரும். இதெல்லாமே கண்ணூருடைய அடையாளங்கள் தான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ கண்ணூர் படாமல் இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை கட்டாயம் ஓதிக்கொள்ளணும். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். காலையில் மூணு தடவை, மாலையில் மூணு தடவை ஓதினோம்டா எந்த ஆபத்தும் எந்த கண்ணூர் எந்த விதமான பிரச்சனையும் எங்களை அணுகாது, எங்களுக்கு வராது. அதே போல் இன்னொரு துவாய்க்கு பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்ல் வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமியுல் அலீம். இந்த ரெண்டு துவாவை ஓதினா போதும். இந்த கண்ணூர் படுவதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பொறாமை. ஒரு மனுஷன் முன்னேறினா பொறாமை, ஒரு மனுஷன் ஒரு வண்டியை வாங்கினா பொறாமை, ஒரு மனிதன் படித்தால் பொறாமை. இந்த பொறாமையால் தான் கண்ணூர் தாக்கம் அதிகமாக ஏற்படும். அப்போ அன்பார்ந்தவர்களே, இந்த கண்ணூர்லேருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பு தேடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு படித்து கொடுத்த துவா தான் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாதி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். வெண்ணைக்கு மூணு தடவை, அந்திக்கு மூணு தடவை ஓதினோமெண்டா அந்த முழு நாளும் பாதுகாப்பு கிடைச்சே ஆகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.